வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்திக்கிறோம், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நம்மோடு தொடர்பு கொள்கின்றன. சந்திக்கின்ற அத்தனை பேருமா எண்ணத்தில் நிலைக்கிறார்கள்? சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளுமா நினைவில் நிற்கின்றன? சந்திக்கப்படுகிறவர்கள் நல்லவர்களானாலும் சரி, கெட்டவர்களானாலும் சரி, வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்களால் இருப்பதென்பது சந்திப்பினால் ஏற்படுகிற விளைவை பொறுத்தது. என் வாழ்க்கையில் நான் சந்தித்த நல்லவர்களில் திரு ஏ.வி. ராமன் அவர்களும் என் நெஞ்சில் நீங்கா இடத்தை பெற்ற ஒருவர் ஆவார். அதேபோல் அவரால் எங்களுக்கு உரிமையாக்கப்பட்ட லாயிட்ஸ் வீதி வீடும் என் நினைவிலிருந்து அகலாத பல நிகழ்ச்சிகளுக்கு நிலைக்கலனாக அமைந்துவிட்டது. குறிப்பாக அந்த வீடு எங்களின் தாய் வீடு என்ற தனி சிறப்பை பெற்றுவிட்டதை எண்ணும்போது நாங்கள் அடையும் மன நிறைவுக்கு அளவே கிடையாது. இன்னும் இதுபோல் மறக்க இயலாத பல வீடுகளிலும் நாங்கள் குடியிருந்திருக்கிறோம். அங்கெல்லாம் துக்கத்தினால் மட்டுமல்ல, ஆனந்தத்தினாலும் கண்ணீர் உதிர்த்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் லாயிட்ஸ் வீதி தாய் வீடும் குறிப்பிடத்தக்க ஒன்று. நான் ஈடுபட்ட கலைத்துறையில் மிக மிக நெருக்கடியான காலங்களையெல்லாம் நான் இந்த இல்லத்தில் வாழ ஆரம்பித்த பிறகு சந்தித்திருக்கிறேன். அவ்வாறே என் வாழ்வின் சில பல நல்ல திருப்பங்களையும் கூட சந்தித்திருக்கிறேன். படத்தில் நடிக்க எங்காவது வேலை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்ததும் உண்டு. அதிக படங்களில் நடிக்க வேண்டியிருந்ததால் வேலை செய்ய நேரம் போதவில்லையே என்று வேதனைப்பட்டதும் உண்டு. வாழ்க்கை செலவுக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு. பிறருக்கு உதவக்கூடிய அளவுக்கு வருவாய் வந்த நாட்களும் உண்டு. நண்பரிடம் கடன் வாங்கி காலத்தை கழித்ததும் உண்டு. என்னை வைத்து படம் எடுத்த படம் முதலாளிக்கே நான் கடன் கொடுத்ததும் உண்டு. சினிமா துறையில் உள்ள சிலர் நான் நடிப்பு தொழிலில் சரியாக ஒத்துழைப்பதில்லை என்று என்னை குறை சொன்ன காலமும் உண்டு. ஒத்துழைக்கும் நடிகர்களில் ராமச்சந்திரனை விட சிறந்தவர்கள் இல்லை என்று புகழப்பட்ட காலமும் உண்டு. ஒரு திரைப்பட கம்பெனியின் ஒரு பங்குதாரராகி படம் வெளியிடப்பட்டதும் அதில் இருந்து வெளியேறியதும் இந்த வீட்டில்தான். இன்னொரு திரைப்பட நிறுவனத்தை சொந்தமாக தொடங்கி அதன் சார்பில் படம் எடுத்து வெற்றி பெற்றதும் இங்கேதான். பட தயாரிப்பாளர் ஒப்பந்தத்தாளில் எப்படிப்பட்ட ஷரத்துக்களை எல்லாம் குறித்தாலும் மறுப்பே கூறாமல் நான் கையெழுத்திட்டதும் உண்டு. என் இஷ்டத்துக்கு சரத்துக்கள் எழுதப்பட்டு பட முதலாளிகள் என்னோடு ஒப்பந்தம் செய்து கொண்டதும் உண்டு. என் தாயின் ஆசை ஈடேற காரணமாயிருந்ததும் இந்த வீடுதான். அவர்களை நான் இழந்ததும் இந்த வீட்டில்தான். இனிமேல் வாழ்வு கிடையாது என்று மருத்துவரால் கைவிடப்பட்ட என் மனைவி பல ஆண்டுகள் உயிரோடு இருந்ததும் இங்குதான். அதே மனைவியை நான் இழந்ததும் இங்குதான். திமுக கழகம் தேர்தலில் ஈடுபட்டதும் தமிழக சட்டமன்றத்தில் கழக உறுப்பினர்கள் இடம்பெற்றதும் நான் இந்த வீட்டில் வாழ்ந்த காலத்தில் நிகழ்ந்தவையே. நான் தமிழக மேல்சபை உறுப்பினர் ஆக்கப்பட்டதும் பிறகு அந்த பதவியை ராஜினாமா செய்ததும் இங்கிருந்த போது நடந்தவையே. தென்னிந்திய நடிகர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதும் கலைவாணர் அதற்கு தலைவரானதும் இந்த வீட்டில் நான் இருந்தபோதுதான். கலைவாணர் அவர்களை இழந்து கண்ணீர் சிந்தியதும் இங்கேதான். எம்ஜிஆர் நாடகமன்றம் துவங்கப்பட்டதும் பிறகு அது நிறுத்தப்பட்டதும் இங்குதான்.
சண்டை காட்சிகளில் திறமையாக நடிக்கிறேன் என்று புகழப்பட்டதும் இங்கேதான். கால் போய்விட்டது, இனிமேல் நடக்கவே முடியாது, நடிப்பது எங்கே என்று சிலர் பேசும்படி கால் முறிவு என்ற விபத்துக்கு ஆளானதும் இங்கேதான். கால் குணமானாலும் நொண்டி நொண்டிதான் நடப்பார் என்று சில நண்பர்கள் என் எதிர்கால ஜாதகத்தை கணித்ததும் இந்த வீட்டில்தான். அதே நண்பர்கள் சண்டை காட்சிகளில் முன்பு நடிப்பதை விட சுறுசுறுப்பாக குதித்து ஓடி நடிக்கிறாரே, புதுவிதமா சண்டையெல்லாம் செய்கிறாரே என்று திகைத்து புகழ்ந்ததும் இந்த வீட்டில்தான். எனக்கு வேலை இல்லாது இருந்தபோது பிறர் என்னை பற்றி என்ன நினைத்திருந்தார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். ஒரு பத்திரிகையில் என்னுடைய முகவரியை கேட்டிருந்த ஒரு ரசிகருக்கு அந்த பத்திரிகையின் ஆசிரியர் கூறியிருந்த பதிலை பாருங்கள். சினிமா துறையில் விலாசமே இல்லாதவராகிவிட்ட எம்ஜிஆர் விலாசம் உங்களுக்கு எதற்கு என்று பதில் எழுதப்பட்டிருந்தது. அது ஒரு காலம். பிரிதொரு சமயம் எம்ஜிஆருக்கு நான் கடிதம் போட்டால் பதில் எழுதுவாரா என்று ஒரு ரசிகர் கேட்ட கேள்விக்கு அதே பத்திரிகை ஆசிரியர், எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிக்கவே நேரம் போதவில்லையே, உங்களுக்கு பதில் எழுத எப்படி நேரம் இருக்கும் என்று பதில் கூறியிருந்தார். இந்த இரண்டு விதமான பதில்களும் நான் இந்த வீட்டில் இருந்த காலத்தில் தான் கூறப்பட்டன. திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் என்னுடைய நாடக திரைப்பட நிறுவனங்களில் நிர்வாக பொறுப்பை ஏற்று என்னிடம் சம்பளம் வாங்கிக் கொண்டு வேலை செய்ததும் இங்குதான். அவரே பிறகு பட முதலாளியாகி சத்யா மூவிஸ் நிறுவனத்தை அமைத்து அதன் சார்பில் தயாரித்த படங்களில் நான் அவரிடம் சம்பளம் வாங்கி வேலை செய்ததும் இங்குதான். ஒரே குடும்பமாக நானும் என் அண்ணனும் பல வருடங்கள் வாழ்ந்த இல்லமும் இதுதான். எங்கள் இருவரையும், அதாவது பிரிக்க முடியாத எங்கள் இருவரையும் வருமான வரிச்சட்டம் பிரித்து வைத்ததே அதுவும் இந்த இல்லத்தில்தான். பொங்கல் விழாக்களை என் மன்ற கலைஞர்களோடு நான் கொண்டாடி மகிழ்ந்ததும் இனிமேல் அது கூடாது என்று நிறுத்தியதும் இங்குதான். மேலே நான் குறிப்பிட்டுள்ள பட்டியலில் உள்ளவை மட்டும்தான் என்று எண்ணி விடாதீர்கள். இன்னும் எத்தனையோ உண்டு.